கோவை மாநகரில் பல்வேறு போதைப் பொருட்களை தடை செய்து இளைஞர்களின் வாழ்க்கையை மீட்ட கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயனுக்கு விருது வழங்கி வாழ்த்துக்கள் கூறிய அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தினர். கோவை மாநகரின் காவல் கண்காணிப்பாளராக பொறுப்பேற்ற நாள் முதலாக கோவை மாநகரில் பல்வேறு பகுதிகளில் போதைப் பொருட்கள் விற்பனையை தடை செய்து பல்வேறு இளைஞர்களின் வாழ்வை மீட்டவர் கோவை மாநகர காவல் ஆணையர் கார்த்திகேயன். இவரது பணி மேலும் சிறக்கவும் சிறந்த போதைப்பொருள் தடுப்பு காவல் அதிகாரியாக செயல்படும் காவல் கண்காணிப்பாளரின் சேவையை பாராட்டி இன்று அவரது அலுவலகத்தில் காவல் கண்காணிப்பாளரை சந்தித்த அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழக நிர்வாகிகள் காவல் கண்காணிப்பாளருக்கு விருதுகள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நீதியரசர் கற்பக விநாயகம் வழிகாட்டுதலின் பேரில் கோவை மாநகரை தலையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் நிறுவன தலைவர் RK Kumar, பொதுச் செயலாளர் VH Subramaniam, அமைப்பின் வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவரும் வழக்கறிஞருமான சுந்தரபாலன், அமைப்பின் மாநில தலைவர் R Rajeshkumar, அமைப்பின் கோவை மாவட்ட தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன், துணைத் தலைவர் செந்தில்குமார், மகளிர் அணி மாநில தலைவி லதா அர்ஜுன், முன்னாள் வட்டார போக்குவரத்து துறை அலுவலரும் அமைப்பின் கௌரவ தலைவருமான கிருஷ்ணசாமி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு காவல் கண்காணிப்பாளரின் பணி சிறக்க வாழ்த்துக்களை தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.